மறைந்த மயில்சாமியின் குரலில் பேசி மிமிக்ரி கலைஞர்கள் அஞ்சலி. கோவையில் மறைந்த நடிகர் மிமிக்ரி கலைஞர் மயில்சாமி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவரது குரலில் பேசி தமிழ்நாடு பலகுரல் கலைஞர்கள் அஞ்சலி செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திரையுலகின் முன்னணி நகைச்சுவை நடிகரான மயில்சாமி மாரடைப்பு ஏற்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு உயிரிழந்தார். நகைச்சுவை, குணச்சித்திரம் என தமிழ் திரையுலகின் தனி இடத்தை பிடித்திருந்த நடிகர் மயில்சாமி மேடைகளில் மிமிக்ரி செய்வதிலும் தனித்திறமை கொண்டவர். இந்நிலையில் இவரது மறைவு திரையுலகம் மட்டுமின்றி பல குரல் கலைஞர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் தமிழ்நாடு பலகுரல் கலைஞர்கள் சார்பில் அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இதில் மறைந்த மயில்சாமியின் உருவப்படத்திற்கு பல குரல் கலைஞர்கள் மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். திரைப்படம் மட்டுமின்றி மேடைகளில் மிமிக்ரி செய்வதிலும் தனி ரசிகர்களை கொண்ட அவருக்கு அவரது குரலிலேயே பேசி பல குரல் கலைஞர்கள் அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக பல குரல் கலைஞர்கள் மறைந்த மயில்சாமியின் அடிக்கடி மிமிக்ரி செய்யும் எம்ஜிஆர் மற்றும் நம்பியார் ஆகியோர்களின் குரல்களில் பேசி அஞ்சலி செலுத்தினர். தங்களது அபிமான கலைஞர்களின் குரலில் பேசி பல குரல் கலைஞர்கள் அஞ்சலி செலுத்தியது அங்கு கூடியிருந்தவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதில் மிமிக்ரி கலைஞர்கள் கோவை குணா, சென்னை கிரி, கோவை குமார், கோவை கணேஷ், ஈரோடு அன்பு, ஈரோடு சீனி, ஈரோடு ரவிச்சந்திரன், கோவை குரு உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னை கிரி. அசத்த போவதார் கலக்க போவதாரில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக பல சேனலில் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு என்ன பெருமைன்னா, சேனலில் இந்த ப்ரோக்ராம் இப்போ தான் கலக்க போவதெல்லாம் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே மேடையில் சென்னையில் எங்களை மாதிரி பல ஒரு வளரும் கலைஞர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அவரு கூட சேர்ந்து, ஏன்னா அவர் பெரிய ஆர்டிஸ்ட், சிரிப்போ சிரிப்போன்னு கேசட் மூலியமா உலகெல்லாம் நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு. எஸ்பி பாலசுப்ரமணியம் கூட, இளையராஜா கூட, கங்கைமரன் கூட வேர்ல்டு டூர் போவார். அவர் மட்டும் தான் கூப்பிடுவாங்க. கங்கைமரன் ஆர்கெஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, சங்கர கணேசன் ஆர்கெஸ்ட்ரா இருந்தாலும் சரி, எந்த ப்ரோக்ராம் அவர் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் எங்களை மாதிரி வளரும் கலைஞர்களை கூப்பிட்டு நீங்களும் எங்களோட சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லி எந்த பலவர்களும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து அவங்க மட்டும் தான் அந்த இடத்துல பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பேர். ஆனால் அந்த எண்ணமே கிடையாது. நமக்கு நிகழ்ச்சி கொடுத்தாலும் நம்ம கூட இருக்கிற கலைஞர்களுக்கு யாரும் கூப்பிடலையே, அவன் சும்மா இருக்கானே, அவனை கூப்பிட்டு ரெண்டு வாய்ஸ் பேச வச்சு அவனை நம்மளால் முடிஞ்ச ஒரு பேமெண்ட் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்திலேயே, இப்போ இல்லை நான் சொல்றது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி மூணுலேயே எனக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூர் வந்தாருன்னா கோவை கூட எங்கடா இருக்கேன் வாடா வந்து சேர்ந்து பண்ணலாம்டா அப்படிம்பாரு. ஈரோடு போனால் ஈரோடு செய்யணும், எங்க எது மன கோவை குமார் யாரா இருந்தாலும் சரி பசங்களை கூப்பிடுறேன். ஏன்னா அவர் தான் கூப்பிட்டுருப்பாங்க. தண்டு மாரியம்மன் கோயில், கோணியம்மன் கோயிலாம் நிகழ்ச்சி பண்ணும் பொழுது பள்ளிச்சேரி ஆர்கெஸ்ட்ரா அவர் சீஃப் கெஸ்டாக கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு உனக்கு தெரியும் குணா எவ்வளவு வந்து தங்க வச்சிருப்பாங்க, அவருக்கு பெரிய போஸ்ட் எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஆனா அங்க லோக்கல் இருக்கிற மிமிக்ரி கலைஞரை கூப்பிட்டு வர வைப்பார். அந்த நீ ரெண்டு வாய்ஸ் பேசு, நான் பேசாத வாய்ஸ் நீ பேசு அப்படின்னு சொல்லி அவருக்கு கிடைக்கிற பேமெண்ட்ல நீ எனக்கு எனக்கு பாச பங்கு பிடிச்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் மேல கிடைக்கவே மாட்டான். பலகுரு மன்னர்களை திரைப்பட நடிகர்களே நாங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு, நல்ல எண்ணம், ஹெல்பிங் மைண்டு. உண்மையிலேயே அவர் வந்து கோயம்புத்தூர் எம்ஜிஆர் சொல்லுவோம் நாங்கன்னா, நாங்களும் எம்ஜிஆர் நேரில் பார்த்தது கிடையாது. அவர் கூட இருந்து எம்ஜிஆர்னா இப்படி தான் இருப்பாரா அப்படின்னு பார்த்தா நம்ம மகிழ்ச்சியாக பண்ண மட்டும்.
அண்ணன் வந்து மேடையில் எப்பவுமே ஒரு ஆக்ஷனோட பண்ணுவார். இங்க அதை பண்ண முடியாது. இருந்தாலும் அண்ணன் அஞ்சலி செலுத்துவோம், வாய்ஸ் மட்டும். வீராங்கா மரியாதையான பெட்டியை கொடு, இல்ல நடக்கிறீங்க ஓட. டேய், எங்க பெட்டி? இந்த பெட்டி இது சாதாரண பெட்டி இல்லடா. என் உயிரே போனாலும் இந்த பெட்டி உங்க கேட்காது. வீராங்கா, என் கட்சியை பற்றி உனக்கு தெரியாது. டேய், என் சக்தியை பற்றி உனக்கு தெரியாது. நீ வலகிட்ட மதுரை, நீ எழகிட்ட மதுரை, என்னோட ரத்தம் எழகிட்ட மதுரை.